விநாயகர் சதுர்த்தி வந்தாலே விதவிதமான கொழுக்கட்டை தான். நம்ம பச்சரிசி மாவு வாங்கும் பொழுது கூடவே இந்த மாதிரியான கொழுக்கட்டை டிசைன்ஸு விதவிதமாக கொடுத்துருப்பாங்க. நாமளும் அதை போல் செஞ்சு கொடுப்போம், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம இந்த டைப்பில் தான் இன்றைக்கி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். சுவை சூப்பராக இருந்தது. எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நான் வந்து கடையில் வாங்கின பச்சரிசி தான் எடுத்திருக்கேன் செய்யறதுக்காக. அதுக்கு முன்னாடி ஒரு மிக்சி ஜாரில் ஆஃப் கப் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நம்ம ரெண்டு ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். ஒரு சிலருக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்காது, அதனால் ஒன்றே ஒன்று சேர்த்துப்பாங்க. இதை அரைச்சி தனியாக வச்சிடலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் இல்லைன்னா ஆயில் கூட நம்ம ஊற்றிக்கலாம். நெய் உருகினதுமே ஆஃப் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் நான் வந்து இந்த நெய்யில் வதக்கிக்கிறேன். ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வதக்கிக்கிட்டால் போதும். அந்த லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆனாலே போதும், எடுத்துடலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பொட்டுக்கடலை, அதை வந்து இந்த தேங்காயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஆறு ஆஃப் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். வெல்லமும் சேர்க்கலாம், நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பொட்டுக்கடலையும் தேங்காய் துருவலும், அதில் சேர்த்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம், ஏதாவது டஸ்ட் இருக்கும். இப்போது இந்த பேஸ்ட்டு மாதிரி கிடச்சிருச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவை மிதமான சூட்டில் நல்லா வதக்கிக்கலாம். சூடு ஏறினாலே போதும். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கினா கரெக்டாக இருக்கும். எனக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றினா எனக்கு சரியாக இருந்துச்சு. இந்த மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு நல்லா கையிலையே பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் சாஃப்டாக கிடைக்கும் கொழுக்கட்டை. இது போல் நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு மாவு மாவு வந்து வதக்கும் பொழுதே கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு கவரில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து திரட்டிக்கலாம். ரொம்ப மெலிசாவும் திரக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் திரட்டிடக்கூடாது. மீடியமாக நம்ம திரட்டி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம வந்து ஆரம்ப காலகட்டத்திலலாம் எந்த விதமான டிசைனும் இருக்காது. சாதாரணமாக தான் நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த கொழுக்கட்டை. அந்த மாதிரி இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஒன்றுமே இல்லை, நம்ம தட்டி விட்டுருக்கோம் இல்லையா, நடுவில் பூரணம் வச்சுருக்கோம். எவ்வளோ பூரணம் எடுத்துக்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம மாவும் எடுத்துக்கணும். அப்போ தான் ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து ஹோல்ட் பண்ணிக்கணும். மடிச்சுட்டு அந்த ஓரங்கள் வந்து நல்லா ஒட்டுற மாதிரி பார்த்துக்கணும். நல்லா கடைசியாக நல்லா அழுத்தி விட்டுட்டு நல்லா ஒட்டிக்கணும். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து நம்ம வந்து சாதாரணமாக செஞ்சு சாப்பிட்றது. அந்த ஓரங்கள் மடிச்சிட்டாலே போதும், வெளியில் அந்த பூரணம் வராது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பச்சரிசி வாங்கும் பொழுது கொடுப்பாங்கல்ல, கொழுக்கட்டை மாதிரி, ரவுண்டு மாதிரி, அதுக்கப்புறம் பூண்டு மாதிரி, அந்த டைப்லாம் கொடுப்பாங்கல்ல பிளாஸ்டிக்கில். அந்த மாதிரி தான் இப்போ கொழுக்கட்டை டைப்பில் நம்ம செய்ய போகிறோம். இது போல் திரட்டி எடுத்துக்கலாம். நடுவில் வந்து அந்த பூரணம் வச்சுக்கிறேன். பூரணம் வச்சுட்டு இப்போ இவங்க கொடுத்துருக்கிற கொழுக்கட்டை அந்த டைப்லேயே கொடுத்துருக்காங்க. நடுவில் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நம்ம வச்சிடணும். நடுவில் வச்சோன்னா ரெண்டு பக்கமும் நல்லா கவர் ஆகிடும். அப்படி கவர் ஆகலைன்னா நம்ம கையில் கூட கொஞ்சம் தள்ளி விட்டுக்கலாம். இப்போது அந்த பூரணம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பூரணத்தை இதில் சேர்த்துட்டு இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிட்டா எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாவெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு தனியாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா வர அந்த மாவெல்லாம் எடுத்துடணும். இப்போ பாருங்கள், அழகாக ஷேப்பு வந்துருச்சு நமக்கு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து எடுத்து வச்சுட்டு இதே போல் அடுத்தடுத்து வர்றதை செஞ்சுக்கணும். செஞ்சுட்டு ஒரு இட்லி தட்டில் மேல் பகுதியில் துணி, நம்ம எந்த துணி வேணாலும் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஒயிட் துணியாக இருக்கிற மாதிரி பார்த்து போடுங்க. கலராக இருந்துச்சுன்னா அதில் இருக்கிற கலர் வந்து சில நேரங்களில் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். நம்ம ஏற்கனவே மாவு கரைக்கும் பொழுது நல்லா வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெடி. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மெத்து மெத்துன்னு கொழுக்கட்டை ரெடி.